சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை தெய்வத் தமிழிசைச் செல்வர் திருமுறை பன்னிசை மாமணி திருமுறை கலாநிதி வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை சிரமேற்கொண்டு வணங்கி, மற்றும் திருமுறை வளர்ச்சிக்கு பெரிதும் திருமுறையை வளர்த்தெடுக்கும் சிங்கப்பூர் திருமுறை மாநாட்டு ஏற்பாட்டு குழு அன்பர்கள் அனைவரது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் அருள் தரும் திருநாவுக்கரசு பெருமானார் திருவடி போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஐந்தாவது தமிழ் வேதம் திருக்குறுந்தொகையில் இரண்டாவது திருப்பதிகம், முதல் பதிகம் அன்னம்பாலிக்கும், அதுவும் தில்லை சிற்றம்பலம் பெரும்பற்ற புலியூர் தான். அதுக்கு அடுத்த பதிகம் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதிகமும் தில்லை சிற்றம்பலத்து பதிகம்தான். இதில் உள்ள இரண்டு பாடல்களை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். அடியார் பெருமக்களே, இந்த பாடல் நமக்கு எதை உணர்த்துகிறது என்பதை முதலில் நாம் தெரிந்து கொண்டோமேயானால் இந்த பாடலை நாம் விரும்பி கேட்டு பாடுவதற்கு மனம் வரும் இல்லையா? இந்த பாட்டு நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன் அப்படின்னு சுவாமி சொல்கிறாங்க, நாவுக்கரசு சுவாமிகள். அப்போ என்ன நினைப்பவர் மனம் கோயிலாக கொள்வது அப்படின்னா, நமக்கு 10வது தமிழ் வேதத்தில் ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படிங்கிற அந்த பாடல். அப்போ நம்ம உடம்புக்குள்ள எது கோயிலாக கொண்டு இருக்கிறாங்க, நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு கோயில் இருக்குது. அது எந்த கோயில் அப்படின்னா உள்ளம் பெருங்கோயில். இந்த கோயிலுக்குள்ள இறைவன் வந்து தங்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கோயிலை சுத்தமாக வச்சிருக்கணும். அந்த மனம் என்ற கோயில் தூய்மையாக இருக்கணும். அப்போ தான் இறைவன் வந்து அங்கே குடியிருப்பான். வெளியில தான் கோயில் இருக்குது கோயில் இருக்குங்கிறது இல்லைங்க, நம்மளுடைய உடம்புக்குள்ளேயும் கோயில் இருக்குது. அதுதான் உள்ளம் என்னும் பெருங்கோயில். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல் அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம எந்த வேடத்தை நினைக்கிறோமோ அந்த வேடத்தில் சிவபெருமான் வந்து நமக்கு அருள் செய்வார். என்னுடைய சிவபெருமான் முருகனாக வந்து எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சேன்னா முருகனாக வருவார். என்னுடைய சிவபெருமான் அம்பாலாக வந்து எனக்கு அருள் செய்ய வேணும், அவங்க சிவபெருமான் அம்பாள் வேடத்தில் தான் இருப்பார், அவர் அம்பாலாக வந்து அருள் செய்யணும் என்னுடைய சிவபெருமான் நினைச்சிங்கன்னா அம்பாள் வேடத்தில் வந்து அவர் அருள் செய்வார். பல பல வேடத்தில் வந்து அருள் செய்கின்ற பெருமான் ஞான சம்பந்த பெருமான் சொல்றாரு, பல பல வேடமாகும் பரன்னாரி பாகன் அப்படின்னு எருதேறி அப்படின்னு சொல்லுவார். அப்ப வேயூர் தோழி பங்கன் பதிகத்துல. இப்ப சிவபெருமான் வந்து என்ன அப்படின்னா அனைத்து வேடம் அனைத்துமே அவனுடைய வேடம்தான். இந்த வேடம் வேற வேடம், அந்த வேடம் அவருது, இந்த வேடம் இவருது அப்படிலாம் கிடையாது. எல்லா வேடம் அனைத்து வேடமும் அம்பலக்கூத்தன், அம்பலக்கூத்தனுடைய வேடம் தான் அனைத்தும். சைவ சித்தாந்தம் சொல்லும் எல்லா உயிர்களுக்குள்ளும் சிவம் கலந்திருக்கிறாருங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதை இந்த பாட்டில் நமக்கு சொல்றாருங்க. நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன் அப்படிங்கிறார். இப்ப நமக்கெல்லாம் ஒரு நாயன்மார் தெரியும், வாயிலார் நாயனார் அப்படிங்கிறவரை பத்தி தெரியும். அவர் என்ன பண்ணாரு? உள்ளத்துக்குள்ளேயே கோயில் கட்டினார், அக வழிபாடு செஞ்சார். அகத்துக்குள்ளேயே அந்த சிறப்பு அது நம்ம பெரிய புராணத்துல பார்த்தோம்னா தெரியும். ஒரு மன்னனும் கோயில் கட்டினான், ஒரு அடியாரும் கோயில் கட்டினார். மன்னன் புறக்கோயிலை கட்டினான் செலவு செய்து, அடியார் அகக்கோயிலை கட்டினார். இந்த அகம் என்பது உள்ளம், இந்த மனசுக்குள்ளேயே கோயிலை கட்டினாரு. அப்ப மனசை புரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் அந்த மன்னனுடைய கோயிலுக்கு செல்லாமல் இந்த அடியாருடைய அகக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் அதை பார்க்கறதுக்காக வந்தார். இந்த முழு விவரமும் நமக்கு பெரிய புராணத்தில் வாயிலார் நாயனார் அப்படிங்கிறவருடைய புராணத்தில் நம்ம வந்து சிந்திக்கணும்னா நமக்கு தெரியும். அப்போ அதைத்தான் சொல்றாரு, நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன், அன்பால் நினைப்பவரது உள்ள கமலத்து அவர் நினைந்த வடிவோடு விரைந்து சேரலின் என்பது பொருள். அன்போடு நம்மளை நினைச்சோம்னா நம்மளுடைய உள்ள கமலத்தில் அவர் நம்ம என்ன வடிவத்தை நினைக்கின்றோமோ அந்த வடிவத்தோடு விரைந்து வந்து நமக்கு அருள் செய்யக்கூடிய பெருமான். மலர்மிசை ஏகினான் மானடி மானடி சேர்ந்தான். அதுக்கு வந்து பரிமேலழகர் அழகாக ஒரு விளக்கம் ஒன்று கொடுப்பார். திணை விளக்கம் என்னன்னா, சிறுமைக்கு காட்டுவதோர் அளவை கனப்பொழுதும் மறவேன் அப்படிம்பார். மறத்தல் உய்யேன் என்பது உணர்த்தியது. நான் மறக்க மாட்டேன், மறப்பனா, மறவேன் மறவேன். இந்த நிலை வந்து எப்படின்னா, கடவுளை உள்ளவாறு உணர்ந்து அனுபவித்தவர்க்கே உளதாம். எல்லாரும் சொல்லுவோம் கடவுள் இருக்காரு, கடவுள் இருக்காரு. ஆனால் என் பெருமான் இருக்கிறான், அவன் என் உள்ள கோயிலில் இருக்கிறான் அப்படின்னு முழுமையாக இறைவனை உணர்ந்தார்கள் இல்லையா? பாதி நினைச்சே ஆமாம் இந்த திருமுறையை பாடினோம்னா நமக்கு அப்படியே அருள் செஞ்சிருவாரா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நடக்காது. இந்த திருமுறையே என் வாழ்வினுடைய நெறி, இந்த திருமுறை சிவபெருமான் அருளியது, இந்த திருமுறையை படித்தா எனக்கு நடக்கும், எனக்கு சிவபெருமான் இருக்கார் அப்படின்னு நம்பிக்கையோடு அந்த திருமுறையை படிக்கிறவங்களுக்கு அது பயனளிக்கும். அப்படிப்பட்டவங்க மனசுல தான் சிவபெருமான் குடி வருவாருங்க. அதைத்தான் இந்த பாட்டில் நமக்கு சொல்கிறாருங்க. அதனால் இப்போ நம்ம பாட்டை சிந்திப்போம். இந்த பாட்டு ஐந்தாவது தமிழ் வேதம் பத்திச்சுவை ராகங்களில் பாடுவது மரபாக இருக்கிறது. ஆனால் இதுக்கு உள்ள ராகம் மாயா மாளவ கவுளை ராகத்தில் படிப்பாங்க. சில இடங்களில் கொஞ்சம் சுவையாக இதை படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். அப்படி இந்த ராகம் என்ன ராகம் அப்படின்னா சிவரஞ்சனி ராகம். நம்மெல்லாம் பார்த்துருப்போம். ஐயா கோப்பா நல்ல சிவம் ஐயா அவர்கள் நிறைய பாடல்களுக்கு நமக்கு சினிமா பாடல்களோடு ஒப்பிட்டு இந்த ராகம் இந்த ராகம்தான், இப்படிலாம் பாடலாம், இந்த பாட்டினுடைய சந்தம் இதுதான் அப்படின்னு நமக்கு நிறைய யூடியூப்பில் போனோம்னா இருக்குங்க. அப்படி இந்த பாட்டை நம்ம ரெண்டு பாட்டை தொடர்ந்து சிந்திச்சுட்டு அதுக்கு நம்ம சிவரஞ்சனி ராகம், இந்த ராகம் எப்படி பாடுறது அப்படின்னா உங்களுக்கு ஒரு பழைய பாட்டு ஒன்று அடியன் நினைவூட்டுறேன். திருச்சிற்றம்பலம். சரித சரிக பாத சா சாதா பாகரி சா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை முருகா, என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. திருச்சிற்றம்பலம். இந்த பழைய பாடல் மதுரை சோமு ஐயா அவர்கள் பாடியது. இதே ராகத்தில் சினிமாவில் நிறைய பாடல்கள் இருக்குது. அதனால் இந்த ராகம் கொஞ்சம் பாடுறதுக்கு ரொம்ப எளிமைதான்.
அதனால் இந்த பாட்டை நம்ம இப்போ பாடிடுவோம். திருச்சிற்றம்பலம். பனை கை மும்மத வேழம் உரித்தவன், பனை கை மும்மத வேழம் உரித்தவன், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன். அனைத்தும் வேடமாம், அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை, அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை, தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ, தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. தீர்த்தனை சிவனை சிவலோகனை மூர்த்தியை முதலாய ஒருவனை பார்த்தனுக்கு அருள் செய்த பார்த்தனுக்கு அருள் செய்த சிற்றம்பல கூத்தனை, பார்த்தனுக்கு அருள் செய்த சிற்றம்பல கூத்தனை கொடியேன் மறந்துய்வனோ, கூத்தனை கொடியேன் மறந்து உய்வனோ. திருச்சிற்றம்பலம். இந்த ராகம் உங்களுக்கு கொஞ்சம் பிடிபட்டிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி? என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. எப்படி உருகி பாடுறது? நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன். பனை கை மும்மத வேழம் உரித்தவன், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன். அப்படி அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. அப்படியே உருகி பாடலாம், உருகி பாடலாம். சிவசிவ. அப்படி ஒரு ராகம் இந்த ராகம். உள்ளத்தில் அதாவது சிவபெருமான் வந்து அனைத்து வேடங்களுமாக இருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் அவருடைய வேடங்களே. பல பல வேடமாகும் பரன் நாரி பாகன் எங்கள் பரமன், பசுவேறும் எங்கள் பரவன் அப்படிம்பார் ஞானசம்பந்தர். நம்மளுடைய உள்ளத்தில் உள்ளம்ங்கிற கோயிலில் வந்து அவர் குடியிருப்பார். ஆனால் அவரை நம்ம நினைக்கணும். நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன் அப்படிங்கிறார். இந்த பாட்டு நமக்கு எத்தனை தடவை கேட்டாலும் நமக்கு இது ஞாபகத்துக்கு வரணும் இல்லையா? இந்த அவருடைய அட்ட வீரட்டான செயல்களில் யானையை உரித்தவன் அப்படிங்கிறது ஒரு அட்ட விரட்டான செயல். உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த கயாசூரனை வதம் செய்தது இல்லையா? ஒரு சிவபெருமானை வந்து மதிக்காமல் அவர் அழிக்கணும்னு அந்த யானை, கொடுமையான யானை, பனைமரம் போன்ற கரிய பெரிய கை அந்த யானைக்கு, அந்த தந்தம், அப்படிப்பட்ட அந்த யானை, வேழம்னா கயாசூரன், அந்த யானையை இறைவனது என் வகை வீரச் செயல்கள் அந்த யானையை உரித்து போர்த்த ஒன்று. அது ஒரு பெரிய வரலாறு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி தாருகாவனத்து மகரிஷிகள் சிவபெருமான் மீது ஏவிய அந்த யானையை தோலை உரித்து போர்த்து கொண்டார் சிவபெருமான். அதை தான் அந்த முதல் வரியில சொல்றாரு. பனைக்கை மும்மத வேழம் உரித்தவன், வேழம்னா யானை, யானையை உரித்தவன். அப்படிப்பட்ட பெருமான் அதாவது வீரம் பொருந்திய பெருமான் நம்மளுடைய பெருமான். நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன் அப்படிங்கிறார். அனைத்தும் வேடமாம் அம்பலக்கூத்தனை, இப்படிப்பட்ட அம்பலக்கூத்தனை அடியன் வந்து ஒரு தினைத்தனை, திணைலாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? எல்லை விட சின்னதாக இருக்கும் திணை, வெள்ளையா. அந்த பொழுது கூட, அதாவது இமைப்பொழுதும் என் நெஞ்சில், மாணிக்க வாசகர் சொல்லுவார், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சிவபெருமானுடைய திருவடி இந்த கண்ணை அப்படி இமைக்கிற பொழுது கூட நமக்கு நான் மறக்க கூடாது, நீங்க கூடாது சிவபெருமானுடைய திருவடி என்னுடைய நினைவிலிருந்து, என்னுடைய கண்ணிலிருந்து அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கே வந்து தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ அப்படிங்கிறார் சுவாமி. அதுதான் பனை போன்ற கையையும், பனைமரம் மாதிரி தந்தம் யானைக்கு, அந்த மும் மதங்களையும் உடைய யானை தோலை உரித்து போர்த்தவன் நம்மளுடைய சிவபெருமான். சிவபெருமான் தன்னை நினைப்பவர் மனத்தை கோயிலா கொண்டவன். அதுக்கு தான் நம்ம நமசிவாயா சிவசிவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், நினச்சிக்கிட்டே இருக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. அது தன்னை நினைப்பவர் மனதை கோயிலாக கொண்டவன் சிவபெருமான். வேடம் அனைத்துமாம் அம்பல கூத்தன். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை வேடங்களும் வேடதாரி அப்படின்னா அது சிவபெருமான் தான். அத்தனை வேடங்களும் சிவபெருமானே. இத்தகைய சிறப்பு பொருந்திய இந்த சிற்றம்பல கூத்தனை தினையளவு பொழுதும் மறந்து நான் வாழ்வேனோ? அவரை நான் மறந்தா நான் வாழ்ந்துருவேனா? அவரை மறந்து வாழ்வனா? மறந்தா வாழ்ந்துருவேனா? தினையளவு பொழுதும் மறந்து வாழ்வேனோ அப்படிங்கிறார் சுவாமி இந்த பாட்டில். அற்புதமான கருத்து. இதெல்லாம் நம்ம கேட்டு பயன்பெறணும். தீர்த்தனை சிவனை, தீர்த்தன் அப்படின்னா தூயவன் அர்த்தம். இந்த வீட்டிலலாம் கொஞ்சம் தீர்த்தம் சாப்பிடுங்கன்னா அது தூய்மையான நீர், நம்மை தூய்மை செய்யும், அதான் தீர்த்தம். சுவாமி கோயிலுக்கு போனால் கொடுக்குறாங்க இல்லையா தீர்த்தம். அந்த தீர்த்தம் அப்படிங்கிற சொல்லுக்கு தூயன், தூயன்னா சிவபெருமான் அர்த்தம். சிவன் சிவன் சொல்கிறோம் இல்லையா, அந்த சிவன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா பேரின்ப வடிவினன் சிவன். அப்படிப்பட்ட இந்த உலகத்திற்கு முதலாய ஒருவன், முளைத்தா எல்லாருக்கும் முன்னே தோன்றியவன். சத்தே முதற்கண் ஒன்றாய் அத்விதமாயிருந்து, எல்லா உயிர்களுக்குள்ளும் கலந்து முதல் முதல்ல தோன்றி எல்லா உயிர்களுக்குள்ளும் அத்விதமாயிருந்து என்னும் சந்தோக்கிய உபநிடத உரையை பற்றி எழுந்தது இந்த சொல். தனக்கு திருவருள் கூடாவண்ணம் தடுத்து பிற சமயம் புகுந்த அந்த வினை கொடுமையை கருதி கொடியேன் என்றார் சுவாமி. இந்த பாட்டில் கூத்தனை கொடியேன் மறந்து உய்வனோ ஏன் சொல்றாருன்னா, கொஞ்ச நாளைக்கு சமண சமயத்தில் போய் நாவுக்கரசு சுவாமிகள் இருந்தாங்க இல்லையா, அதை நினைச்சு இந்த சொல்றாங்க, கொடியேன் மறந்து உய்வனோ. அப்ப அனாதியே பாசங்களில் நீங்கி நின்று தன்னை அடைந்தார்க்கு தீர்த்தன் சிவன், இது ரெண்டுக்குமே வந்து என்ன பொருள்னு உங்களுக்கு தெரியும். தூயன் பேரின்ப வடிவனன். அப்படி அனாதியாக இருக்கின்ற பெருமான், அனாதியே பாசங்களில் இருந்து நீங்கி நிற்கின்ற பெருமான். சைவ சித்தாந்தம் அழகா அந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. நீங்கி நின்று மேல இருக்கிறார், தன்னை அடைந்தார்க்கு அவற்றை நீக்கி அருளும் தூயவன். அவரை நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உள்ள அந்த பாசங்களையும் வினைகளையும் போக்கக்கூடிய பெருமான் தூயவன் நம்மளுடைய சிவபெருமான். தீர்த்தனை சிவனை சிவலோகனை, அப்படி பேரின்ப வடிவினனை சிவலோகத்தில் இருக்கின்ற அந்த நாயகனை, ஞான உருவினனை, ஞானம் உலகத் தோற்றத்திற்கு முன் அதற்கு மூலமாய், உலகத் தோற்றத்திற்கு முன்னாகவும் இருக்கிறார், இந்த உலகம் தோன்றுவதற்கு மூலமாகவும் இருக்கிறார். முன்னின்ற ஒருவனை, அப்படி முதலாய முதல்வனாக இருக்கின்ற சிவபெருமானை, அப்படிப்பட்ட பெருமான் அர்ஜுனனுக்கு வேடனாய் தோன்றி பாசுபதம் ஈந்ததும். உங்களுக்கெல்லாம் தெரியும் பாசுபதம் எப்படி வாங்கினாருன்னு. அது ஒரு வரலாறு, படிச்சோம்னா நல்லா இருக்கும். பாசுபதம் வேண்டி தவம் செஞ்சான். முன்னை தவத்தின் முன்னாடி உள்ள பிறப்பு காரணமா மூகாசூரன் என்பவன் இந்த அர்ஜுனனை கொல்லணும்னு காத்துக்கிட்டு இருந்தான். இவன் தவம் பண்றதை பார்த்துட்டு அந்த நேரம் பார்த்து அந்த மூக்காசூரன்கிறவன் வந்து அம்பு போட, அவன் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறான், மனசால நினைச்சிட்டு இருக்கிறான். அப்படி நினைச்சிட்டு இருக்கவன் இன்னொருத்தன் கொல்ல போறானேன்னு சிவபெருமான் வந்து அவர் ஒரு வேடனா வந்து அந்த பன்னியை கொன்னார். பன்றி வேடம் எடுத்து வந்தான் மூக்காசூரன். அந்த பன்னியை வந்து சிவபெருமான் கொன்னுட்டு இந்த அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்தார். அது ஒரு நல்ல சுவாரஸ்யமான இடம் அந்த இடம். அது பாரதத்தில் கூட வரும், மகாபாரதத்திலையும். அப்படி அர்ஜுனனுக்கு வேடனாய் தோன்றி பாசுபதம் ஈந்ததும் அருள் செய்த சிற்றம்பல கூத்தப்பிரானை கொடியேனாகிய யான் மறந்து வாழ்வனோ. வேற சமயத்தில் போய் நான் கொஞ்ச நாளைக்கு இருந்தேன், அதனால நான் கொடியவன், அதனால நான் மறந்து வாழ்வனோ, மறக்க மாட்டேன், நான் சுவாமியை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பதிகமுச்சிரும் சொல்லிக்கிட்டே இருப்பார். அற்புதமான பதிகம் இந்த பதிகம். ஐந்தாவது தமிழ் வேதத்தில் இரண்டாவது பதிகமாக அமைந்தது. இந்த பதிகத்தில் நீங்கள் நிறைய பாடல்களை படிக்கலாம். மீண்டும் இதனுடைய பாடலை நம்ம சிந்திக்கலாம் இன்னொரு நாளைக்கு என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம்.